சென்னையில் அமைச்சர்கள், நீதிபதிகள் என முக்கியஸ்தர்கள் பலர் குடியிருக்கும் பசுமை வழிச்சாலையில் பரிதாப காட்சிகள்தான் இவை. புயல் இல்லை, கனமழை இல்லை, ஆனால் சுக்குநூறாக சிதறி கிடக்கிறது சென்னை. இந்த சூழலில் உதயநிதி தமிழக அரசின் பேரிடர் மீட்பு ஸ்டூடியோவில் தஞ்சமடைந்துள்ளார். ஒரு மணி நேர ஆய்வு நாடகம் என்றுதான் கால்ஷீட் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவரது கெட்ட நேரம், அவரது வீட்டிற்கு செல்லும் வழியெங்கும் சின்னாபின்னமாகி கிடப்பதால் வேறு வழியின்றி இப்போது ஸ்டூடியோவிலேயே நாடகத்தை கண்டினியூ செய்து கொண்டிருக்கிறார். அட, அதை நான் சொல்லல சார். மழைநீர் தேங்காத இடத்தில் நின்று ஆய்வு என்கின்ற பெயரில் நாடகமாடும் உதயநிதியை மக்கள் இப்படித்தான் கேலி செய்கிறார்கள். ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தீர்வை சொல்லாமல் ஆய்வு ஆய்வு என நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். நான்காயிரம் கோடி என்ன ஆனது என கேட்டு கேட்டு மக்கள் அலுத்து போய்விட்டார்கள். பெரிய மழை வந்தால் கூட ஏற்றுக்கொள்ளலாம், சிறிய மழைக்கே கார்கள் மிதக்கிறது என்றால் என்னதான் செய்வது? அமைச்சர்கள் இருக்கும் பசுமை வழிச்சாலையிலேயே முறிந்து விழும் நிலையில் இருந்த மரங்களை அகற்றாமல் இருந்துள்ளனர். ஆக எந்த ஒரு முன் ஏற்பாடும் செய்யவில்லை. மழை வரட்டும் பார்த்துக்கலாம் என மெத்தனமாகவே இருந்துள்ளனர். மழை பெய்தால் இயற்கை சீற்றம், நாம் என்ன செய்வது என நீலிக்கண்ணீர் வடித்துவிட்டு மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என மக்களை ஏமாற்றி விடலாம் என நினைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆய்வு நாடகம் ஒரு கேடா? கட்டிடத்திற்குள் உட்கார்ந்து கொண்டு மக்களை எப்படி காப்பாற்றுவார்கள்? சீசனுக்கு தகுந்தாற் போல விலை உயர்ந்த கார்களில் வலம் வருபவர்களுக்கு நடுத்தர மக்கள் படும் பாடு எப்படி புரியும்? எல்லாம் விதி. இல்லை இல்லை, இது நமக்கு நாமே செய்து கொண்ட சதி.